பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸீகல்லதீன தக்கவ் ரப்பஹும் மினல் ஜன்னத்தி ஜுமரா. இந்த ஆயத்தை பற்றி சில விளக்கங்கள் உங்களுக்கு முன்னால் வியாழக்கிழமை என்று பேசப்பட்டது. அதாவது சொர்க்கவாசிகளை பற்றி பேசப்பட்டது. இந்த தொடரிலே இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு முன்னால் சொர்க்கவாசிகளினுடைய அழகு சம்பந்தமாக இருக்கக்கூடிய செய்திகள் முஸ்னத் அஹ்மதிலே இருக்கிறது. சொர்க்கத்திலே போகக்கூடிய முதல் ஜமாத், முதல் கூட்டம், அவர்களுடைய முகங்கள் பௌர்ணமி நிலவு போல ஜொலித்து கொண்டு இருக்கும். அங்கே எச்சில் கிடையாது, சளி கிடையாது, ஜலம் கிடையாது, மலம் கிடையாது, இதெல்லாம் எதுவுமே சொர்க்கத்திலே கிடையாது. சொர்க்கவாசிகள் பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்களும் அவங்க பயன்படுத்தக்கூடிய பொருள்களும் தங்கத்தினாலும் வெள்ளியினாலும் செய்யப்பட்டவைகளாக இருக்கும். அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த மோதிரம், அந்த மோதிரத்திலே இருந்து நறுமணம் கமழ்ந்து கொண்டே இருக்கும். அவர்களுடைய உடம்பிலே இருந்து வரக்கூடிய வேர்வை அது கஸ்தூரியாக மணக்கும். ஒவ்வொரு சொர்க்கவாதிக்கும் இரண்டு இரண்டு மனைவிகள் வழங்கப்படுவார்கள். இது ஆரம்பமாக கொடுக்கப்படக்கூடியது. இரண்டு இரண்டு மனைவிகள் ஒவ்வொரு சொர்க்கவாதிக்கும் கொடுக்கப்படுவார்கள். அந்த மனைவியர்களினுடைய அழகு, அவர்களினுடைய கணுங்கால் முழி, அந்த முழியிலே இருக்கக்கூடிய மஞ்சா கூட அவர்களினுடைய அழகுனாலும் சௌந்தரியத்தினாலும் சாஃப்ட்னஸினாலும் அது வெளியிலே தெரியும். கரியை தாண்டி கரிக்கு அப்பால் இருக்கக்கூடிய அந்த மஞ்சா அது காட்சியளிக்கும். அவ்வளவு சாஃப்டாக, அவ்வளவு தெளிவாக அவர்கள் இருப்பார்கள். அந்த இரண்டு மனைவியர்களுக்கு மத்தியிலே எந்த விதமான கருத்து பேதங்களோ போட்டி பொறாமைகளோ எதுவும் இருக்காது. இருவருடைய உள்ளமும் ஒரே மனிதனுடைய உள்ளத்தை போலத்தான் இருக்கும். எப்படி ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் எந்த பிரச்சனையும் வராதோ அது மாதிரி தான் இருக்கும் ரெண்டு பேருடைய உள்ளமும். உலகத்தில் இந்த மாதிரியெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. நபிமார்களின் மனைவியர்கள் முதல் கொண்டு எதிர்பார்க்க முடியாது. ஆனால் சொர்க்கத்தில் அப்படி கிடையாது. இருவரின் உள்ளமும் ஒரே உள்ளத்தை போன்று இருக்கும். காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை தஸ்பீ செய்து கொண்டே இருப்பார்கள். அபூ யாலாவிலே இருக்கிறது சொர்க்கத்திலே முதல் முதலிலே செல்லக்கூடிய கூட்டம், அவர்களுடைய முகங்கள் பௌர்ணமி நிலவு போல அது ஜொலித்து கொண்டு இருக்கும். அதுக்கு பிறகு ஏற்கனவே உங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்ட அந்த ஹதீஸிலே என்னென்ன செய்திகள் எல்லாம் இருக்கிறதோ அது அப்படியே இருக்கிறது. அதுக்கு பிறகு போகக்கூடிய சொர்க்கவாதிகள் அவர்கள் நட்சத்திரங்களைப் போல ஜொலிப்பார்கள். சொர்க்கத்திலே போகக்கூடிய சொர்க்கவாதிகள் இருக்கிறார்களே, அவர்களினுடைய உயரம் 60 அடி உயரமாக இருக்கும். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 60 அடி உயரத்தில் தான் அவங்க இருந்தாங்க. ஸோ அந்த உயரம்தான் கொடுக்கப்படும். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய உயரம் கொடுக்கப்படும் சொர்க்கவாதிகளுக்கு. 60 அடி உயரத்திலே இருப்பார்கள். ஹதீஸ் ஷரீஃபிலே இருக்கிறது, என்னுடைய உம்மத்திலே 70,000 நபர்கள் கொண்ட ஒரு கூட்டம், ஒரு ஜமாத் முதல் முதலிலே சொர்க்கத்திலே போவார்கள். அவர்களுடைய முகங்கள் பௌர்ணமி நிலவு போல ஜொலிக்கும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இதை கேட்ட உடனே ஹஜ்ரத் உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் இடத்துல சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் தஆலா இடத்துல துஆ செய்யுங்கள், அல்லாஹ் என்னையும் அதிலே ஆக்க வேண்டும் அப்படின்னு துஆ செய்யுங்க அப்படி சொன்னாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்காக துஆ செஞ்சாங்க. அல்லாஹ்வே இவரையும் அந்த கூட்டத்திலே ஆக்கி அருள்வாயாக அப்படின்னு துஆ செஞ்சாங்க. அதை பார்த்துட்டு இன்னொரு அன்சாரி சஹாபி அவரும் கூறினார், யா ரசூலல்லாஹ் எனக்காகவும் துஆ செய்யுங்க அப்படின்னு. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உக்காஷா உன்னை விட உங்களை விட முந்தி விட்டார் அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொரு 70,000 சொர்க்கத்தில் ஆரம்பமாக போகக்கூடிய அந்த 70,000 சொர்க்கவாதிகள், 70,000 நபர்கள் கொண்ட அந்த கூட்டம், அவர்களெல்லாம் கேள்வி கணக்கே இல்லாமல் சொர்க்கத்திலே அவர்கள் நுழைக்கப்படுவார்கள். சொர்க்கத்துக்கு அவங்க போயிடுவாங்க. இது பல கிதாபுகளிலே பல சனதுகளோடு பல சஹாபாக்கள் இந்த ஹதீஸை அறிவித்து இருக்கிறார்கள். புகாரி முஸ்லீமிலே இருக்கிறது, என்னுடைய உம்மத்திலே 70,000 அல்லது 700 சொர்க்கத்திலே ஒரே நேரத்திலே அவங்க சொர்க்கத்துக்குள்ளார போவாங்க. எப்படி போவாங்கன்னா, ஒருவர் மற்றவருடைய கையை பிடித்து கொண்டு போவார்கள். அவங்க ஒரே நேரத்தில் சொர்க்கத்துக்குள்ளார கால் எடுத்து வைப்பார்கள். அவர்களுடைய முகங்கள் பௌர்ணமி நிலவு போல ஜொலிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்னு அபி ஷைபாவில் இருக்கிறது, என்னுடைய இறைவன் என்னுடைய ரப்பு எனக்கு வாக்குறுதி கொடுத்தான், என்னுடைய உம்மத்திலே 70,000 நபர்கள் சொர்க்கத்துக்கு ஆரம்பமாக போவாங்க, அவர்களிலே ஒவ்வொரு ஆயிரத்தோடும் 70,000 நபர்கள் அவங்க சொர்க்கத்துக்குள்ளார. அவங்களுக்கெல்லாம் கேள்வி கணக்கே கிடையாது. 70,000 பேர் முதல்ல சொர்க்கத்துக்குள்ளே போவாங்க. அதிலே ஒவ்வொரு ஆயிரத்தோடும் ஒரு 70,000. அப்போ 70,000 இன்ட்டு 70,000 எவ்வளோ வருது பார்த்துக்கோங்க.
அவ்வளோ பேர் கேள்வி கணக்கே இல்லாமல் சொர்க்கத்துக்கு போவார்கள். அவர்களுக்கு எந்த விதமான அசாபும் கிடையாது, எந்த தண்டனையும் அவர்களுக்கு கிடையாது. இதை தவிர அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருக்கரத்தால் 3 முறை மனிதர்களை இப்படி அள்ளி அள்ளி அல்லாஹ் சொர்க்கத்துக்குள்ளார போடுவான். அந்த 3 வாட்டி அள்ளி போடுறதுல எம்புட்டு பேர் வர்றாங்களோ அவ்வளோ பேர் சொர்க்கத்துக்குள்ளார போவாங்க அப்படின்னு இந்த அறிவிப்பு தபரானியிலே இடம்பெற்று இருக்கிறது. அந்த அறிவிப்பிலே இருக்கிறது, ஒவ்வொரு ஆயிரத்தோடும் 70,000 பேர். இந்த ஹதீசுகளுக்கெல்லாம் பல சாட்சிகள் உண்டு, பல ஆதாரங்கள் உண்டு. சொர்க்கவாசிகள் சீதேவிகள் அவங்க சொர்க்கத்தின் பக்கமாக சென்றவுடனேயே அவர்களுக்கு கண்ணியப்படுத்தப்படும், அவர்களை கௌரவப்படுத்தப்படும். சொர்க்கத்தினுடைய காவலர்களான வானவர்கள் அவர்களுக்கு நன்மாராயம் சொல்லுவார்கள், அவர்களை புகழுவார்கள், அவர்களை புகழ்ந்து அவர்களுக்கு சலாம் கூறுவார்கள். அதை தான் அல்லாஹ் தாலா அந்த குரானில் அல்லாஹ் சொன்னான், கால லஹும் ஹஸனத்துஹா, சொர்க்கத்தினுடைய அந்த காவலர்கள் சொர்க்கவாசிகளை பார்த்து சொல்லுவார்கள், சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும், திபுத்தும், நீங்கள் மனமானவர்கள், ஃபதுஹுலூஹா ஹாலிதீன், நிரந்தரமாக தங்கியிருப்பவர்களாக இதிலே பிரவேசியுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த சொர்க்கவாதிகள் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன பதில் அப்படிங்கிறது குரானில் மஹசூஸ், அதெல்லாம் நீக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் உமூமியத் பாக்கியாக இருக்குது. அதாவது அதுக்கப்புறம் என்னென்ன பேசியிருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கே அது ஆட்டோமேட்டிக்காக புரியுது. அதாவது அல்லாஹ் தாலா என்ன சொல்ல வருகிறான் அப்படின்னா, சொர்க்கவாதிகள் முழுமையான சந்தோஷத்திலே இருப்பார்கள், அளவில்லா மகிழ்ச்சியிலும் ஆனந்தத்திலும் அவர்கள் இருப்பார்கள், எல்லா விதமான நம்பிக்கையும் அவர்களுடைய உள்ளத்திலே வந்துவிடும். இனி நம்ம நிம்மதியாக வாழப்போகிறோம் என்ற எண்ணங்கள் அவர்களுக்கு வந்துவிடும் சொர்க்கத்துக்குள்ளார போகும்போது. இந்த இடத்துல இன்னொரு விஷயமும் சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்கிறது. சில பேர் புத்திகத்துடைய வாவு இருக்கிறது 8வதாக வந்திருக்கிறது, ஸோ அதனால் சொர்க்கத்திலே 8 வாசல்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க உலமாக்கள். ஆனால் இவங்க ரொம்ப கஷ்டத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் சொர்க்கத்திலே 8 வாசல்கள் இருக்கிறது அப்படிங்கிறது சாதாரணமாக சஹீஹான பல ஹதீசுகளிலே அது சொல்லப்பட்டு இருக்கிறது. முஸ்னத் அஹ்மதிலே இருக்கிறது, எந்த மனிதர் தன்னுடைய காசு பணங்களை அல்லாஹுடைய பாதையிலே செலவழிக்கின்றாரோ அவரை சொர்க்கத்தினுடைய எல்லா வாசல்களின் வழியாகவும் அழைக்கப்படும். சொர்க்கத்திலே பல வாசல்கள் உண்டு. ஒவ்வொரு வாசலுக்கும் ஒரு பெயர் உண்டு. பாபு சலாத் என்று ஒரு வாசல், தொழுகையாளிகளுக்கு உண்டான வாசல். அவங்க அந்த வாசல் வழியாக சொர்க்கத்துக்குள்ளே போவாங்க. பாபு சதஹா என்று ஒரு வாசல், அது தர்மம் செய்தவர்களுக்கு உண்டான வாசல். தர்மம் செய்தவர்கள் அந்த வழியாக போவாங்க. பாபு ஜிஹாத் என்று ஒரு வாசல், அதில் முஜாஹிதீன்கள் அவங்க போவாங்க. பாபு ரையான் என்று ஒரு வாசல், அந்த வாசல் வழியாக நோன்பாளிகள் அவர்கள் போவார்கள். இதெல்லாம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ இதை கேட்டுட்டு ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எந்த வாசலில் போனால் தான் என்ன, சொர்க்கத்துக்குள்ளார போகணும் அவ்வளோதானே, எந்த வாசல் வழியாக போனால் தான் என்ன, அதனால் ஒன்றும் பரவாயில்லையே, எனக்கு ஒரு விஷயத்தை சொல்லுங்கள், 8 வாசலில் எல்லா வாசல் வழியாகவும் யார் அழைக்கப்படுவார் அப்படின்னு கேட்கப்படும். அப்போ நபி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு நம்பிக்கை உண்டு, நீங்கள் 8 வாசல் வழியாகவும் அழைக்கப்படுவீர்கள். 8 வாசல் இருக்குன்னா 8 வாசல்ல இருந்தும் உங்களை வரவேற்கப்படும், வாங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி உங்களை கூப்பிடப்படும். இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லீம் நிறைய கிதாபுகளில் இருக்குது, இந்த முன்தகபில் கூட எழுதப்பட்டிருக்கிறது. புகாரி முஸ்லீம் அதில் இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸு, சொர்க்கத்திலே 8 வாசல்கள் இருக்கிறது, அதிலே ஒரு வாசலினுடைய பேர் பாபு ரையான். அந்த வாசல் வழியாக நோன்பாளிகள் சொர்க்கத்துக்குள்ளார நுழைவான். சஹி முஸ்லீமிலே இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், எந்த மனிதன் பரிபூர்ணமான முறையிலே ஒழு செய்துவிட்டு ஒழுவை முடித்த கையோடு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று இதை ஓதுவாரோ அவர் 8 வாசலும் அவருக்காக வேண்டி திறக்கப்படுகிறது. எந்த வாசல்ல நினைக்கிறாரோ அந்த வாசல் வழியாக. இதெல்லாம் சின்ன சின்ன அமல்கள். ஆனால் இந்த அமல்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசு அது பெரிய பெரிய பரிசு. ஒழு செஞ்சு முடித்ததுக்கப்புறம் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, யார் இதை சொல்லுகிறாரோ 8 வாசலும் அவருக்காக வேண்டி திறக்கப்படுகிறது. ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லப்பட்டிருக்கிறது, சொர்க்கத்தினுடைய சாவி திறவுகோல் அது லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த திருக்கலிமாதான் சொர்க்கத்தினுடைய சாவி திறவுகோலாக இருக்கிறது. இன்னும் நிறைய சொர்க்கத்தினுடைய வர்ணிப்புகள் ஹதீஸுகளிலே இடம்பெற்று இருக்கிறது. சொர்க்கத்தினுடைய வாசல்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற செய்திகளும் உண்டு. அது இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த.